தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கு நம்முடைய காணொளியில் பார்க்க இருக்கும் தலைப்பு மறுமலர்ச்சி கால இலக்கியங்கள். இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தின் கீழ் பயிலக்கூடிய இளங்கலை மற்றும் இளம் அறிவியல் படிக்கக்கூடிய முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு டான்சி பாடத்திட்டத்துல இந்த மறுமலர்ச்சி கால இலக்கியங்கள் அப்படிங்கிற தலைப்பு வந்து இடம்பெற்றிருக்கிறது. மறுமலர்ச்சி கால இலக்கியங்கள்ல ஏராளமான பேர் தங்களுடைய பங்களிப்பை செய்திருந்தாலும் கூட அதில் குறிப்பிடத்தக்கவர்களாக பாரதியார், பாரதிதாசன் என்ற இருவரை குறித்து அந்த கவிதை இலக்கியத்துல செய்திருக்கக்கூடிய மாற்றத்தை, மறுமலர்ச்சி குறித்து தாங்க அந்த பாடப்பகுதி இடம்பெற்றுள்ளது. வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். மறுமலர்ச்சி கால இலக்கியங்கள் இந்த தலைப்பை முதலில் நான் இந்த மூன்று அடிப்படையில் அடக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். ஏன்னா மாணவர்களுக்கு எளிமையாக புரியக்கூடிய வகையில் இந்த மூன்று அடிப்படையில், இந்த மூன்று கருத்தாளத்தின் அடிப்படையில் பார்த்தாலே நமக்கு இதில் இருக்கக்கூடிய தரவுகள் அத்தனையும் மனதிலே நிலை நிறுத்திக் கொள்ள முடியும் என்ற அடிப்படையில் தான் நான் இந்த மூன்று தலைப்புகளின் அடிப்படையில் விளக்க முற்படுகிறேன். ஒன்று வந்து இந்த மறுமலர்ச்சி அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த மறுமலர்ச்சி கால இலக்கியத்துல யாரெல்லாம் மாற்றத்தை கொண்டு வந்து புகுத்துனாங்க, அதுல குறிப்பிடத்தக்கவர்கள் யார் அப்படிங்கிற ரெண்டாவது தலைப்பின் கீழ் நம்ம பார்க்கிறோம். அந்த குறிப்பிடத்தக்கவர்களுடைய மாற்றங்கள் என்னவா இருந்திருக்கு, அதை ஒரு அட்டவணைப்படுத்துவதன் மூலம் நான் வந்து இதை விளக்கி காட்டிருக்கேங்க. இந்த மூன்று அடிப்படையில தான் இந்த தலைப்பை வந்து நம்ம விளக்க போறோம். இப்போ முதலாவதா பாருங்க, மறுமலர்ச்சி அப்படின்னா என்ன? இலக்கியங்கள் வந்து நமக்கு சங்க இலக்கியம் இருக்கு, காப்பிய இலக்கியம் இருக்கு, அதே போல இக்கால இலக்கியம் இருக்கு, சிறுகதை இருக்கு. இக்கால இலக்கியத்திலே கவிதை, கட்டுரை, நாவல் இப்படியெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதுல குறிப்பா இந்த கவிதை இலக்கியத்துல மாற்றங்களை கொண்டு வந்து புகுத்தியதற்கு தான் மறுமலர்ச்சி. ஏற்கனவே இருந்த ஒரு பாடல்ல ஏதாவது ஒரு மாற்றத்தை புகுத்துவது. அது எதுல? இலக்கியங்கள்ல. அது குறிப்பா எந்த இலக்கியங்கள்ல? கவிதை இலக்கியங்கள்ல. அப்ப கவிதை இலக்கியங்களில் மாற்றத்தை புகுத்தியதற்கு பேர் இந்த இடத்துல நம்ம மறுமலர்ச்சி அப்படின்னு பார்க்கிறோம். சரிங்களா? அடுத்தது அந்த கவிதை இலக்கியங்கள்ல மாற்றத்தை புகுத்தியவர்கள் யார், அதுல குறிப்பிடத்தக்கவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதியாரும் பாரதிதாசன் தான். இலக்கியங்களிலே மாற்றத்தை புகுத்த வந்தவர்கள்ல முன்னோடிகளாக கருதக்கூடியவர்கள் பாரதியாரும் அதற்கு அடுத்த நிலையில் பாரதிதாசன் தான். அவர்களை தொடர்ந்துதான் கூப்பா ராஜகோபாலன், எழுத்தாளர் வள்ளிக்கண்ணன், நா பிச்சமூர்த்தி போன்றவர்கள்லாம் அதுக்கு பிறகுதான் பின்பற்றி இருப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம இந்த பாரதியார் பாரதிதாசன் என்ன மாதிரியான மாற்றங்களை கவிதைக்குள்ள புகுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இவர்களை குறித்த ஒரு சிறு குறிப்பு நமக்கு தேவை. எல்லாருக்குமே பாரதியார், பாரதிதாசன் அப்படிங்கிறவங்க யாரு, எங்க பிறந்தாங்க, என்ன ஏதுன்றதை நம்ம பள்ளி பருவங்கள் தொட்டே படித்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில பார்க்கும்போது பாரதியார் என்பவர், இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுப்பையா. பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம். பாரதியார் வந்து எட்டயபுர கவிஞர், அதாவது லக்குமி அம்மையாருக்கும் சின்னசாமி ஐயருக்கும் மகனாக பிறந்தவர் தான் பாரதியார். 1882. இந்த வருஷம்லாம் நம்ம கொஞ்சம் மனசுல நிலைநிறுத்தணும். அப்ப 1882ல சின்னசாமி ஐயர் மற்றும் லக்குமி அம்மையாருக்கு மகனாக எட்டயபுரத்தில் பிறந்தவர் தான் பாரதியார். பாரதிதாசன் யாரு? இவருடைய இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம் அப்படின்னு பார்த்தோம். இவருடைய அப்பா அம்மா வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து புதுவையில 1891ஆம் ஆண்டு பிறந்தவர் தான் நம்மளுடைய பாரதிதாசன் என்று பார்க்கிறோம். சரி, இவங்க என்ன இலக்கியத்துல மாற்றத்தை செய்தாங்க அப்படிங்கிறதுனே நமக்கு தலைப்பு. அதாவது கவிதைனா என்னன்னு நமக்கு கவிமணி அழகா ஒரு விளக்கம் கொடுத்திருப்பாரு. உள்ளத்து உள்ளது கவிதை, இன்ப உருவெடுப்பது கவிதை, தெல்ல தெளிந்த தமிழில் உண்மை தெரிந்துரைப்பதே கவிதை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படிப்பட்ட கவிதைகள் ஆரம்ப காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா மரபு கவிதைகளாக இருந்தது. மரபு கவிதைனா என்ன? யாப்பு முறைப்படி, யாப்பு இலக்கணத்தின்படி, அதாவது எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்ற 6 உறுப்புகளும் ஒரு சீராக அமையப்பெற்று இலக்கண வரையறையோடு எழுதக்கூடியது மரபு கவிதை. எப்பயுமே ஒரு இலக்கியம் வாழணும் அப்படின்னா அது மக்களோட புழக்கத்துல இருக்கணும் இல்லையா? அப்ப இந்த இலக்கண கட்டமைப்போடு எழுதக்கூடிய கவிதைகளை வாசிப்பதற்கும் சரி, பொருள் புரிந்து கொள்வதற்கும் சரி சற்று கடினமாக இருந்த காரணத்தால் இதை உற்று நோக்கிய பாரதியார், ஏறக்குறைய 20ஆம் நூற்றாண்டு கவிஞர் என்று அழைக்கக்கூடிய பாரதியார் இந்த மரபு கவிதை முற்றிலும் உடைத்தெறிந்தார். அதுதான் மறுமலர்ச்சி. உடைத்து எறிந்துவிட்டு மக்களுக்கு புரியக்கூடிய எளிமையான நாட்டுப்புற மெட்டுகளையும் எளிமையான உவமைகளையும் எளிமையான சொற்களையும் கையாண்டு ஒரு கவிதையை வந்து உருவாக்குறார். சரி, இந்த அறிவு அவருக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க நாட்டினுடைய கவிஞர் வால்ட் விட்மன் அப்படின்றவர் எழுதக்கூடிய அவருடைய கவிதையால ஈர்க்கப்படுறாரு பாரதியார். அமெரிக்க கவிஞரான வால்ட் விட்மன் என்பவருடைய கவிதையால ஈர்க்கப்பட்டு அவருடைய கவிதையை படிச்சு படிச்சு அவருடைய கருத்துக்கள்ல கவரப்பட்டு பிறகு அவர் என்ன பண்றாரு, நம்ம பாரதியார் தமிழ்ல வந்து காட்சி என்கிற ஒரு வசன கவிதையை எழுதுறாரு. பாருங்க, மரபு கவிதையிலிருந்து முதல் முதல்ல கவிதையை வசன நடைக்கு கொண்டு வந்த பெருமை, அந்த மறுமலர்ச்சியை செய்த பெருமை நம்ம பாரதியார் அவர்களை தான் சாரும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அப்ப தமிழ்ல முதல்ல வெளிவந்த வசன கவிதை வந்து காட்சி என்பதுதான். இந்த காட்சி என்கிற கவிதை வெளிவருவதற்கு முழு முதல் காரணமாக இருந்தவர் அமெரிக்க கவிஞரான வால்ட் விட்மன் என்பவர் தான். சரிங்களா? சரி, அப்படி இந்த வசன கவிதைக்குள்ள என்னத்தை தான் கொண்டு வந்து புகுத்தினாருன்னா, நான் முன்னரே குறிப்பிட்டது போல யாப்பு எல்லாம் முற்றிலும் உடை தெரிந்து விட்டு, யாப்பிலக்கணத்தை எல்லாம் நீக்கிவிட்டு எளிமையான யாப்பு வடிவத்தையும் நாட்டுப்புற மெட்டுகள் அடங்கிய அந்த ஒரு வடிவமைப்பையும் அதே போல எளிய உவமைகளும், இந்த மூன்றும் நாட்டுப்புற மெட்டு, ஏன்னா இது பாமர மக்களுக்கு, படித்தவர்கள் படிக்காதவர்களுக்கு எல்லாருக்குமே புரியும் இல்லையா? அதனால நாட்டுப்புற மெட்டு, எளிய யாப்பு வடிவம், எளிய உவமை சொற்கள், இதையெல்லாம் கையில் கொண்டு இந்த சொல்லாட்சி அமைப்புல முதல் முதல்ல மரபு கவிதையை உடைத்து வசன கவிதையை வந்து எழுதுறாரு பாரதியார். அதனாலதான் இவர் மறுமலர்ச்சி கவிதைக்கு வித்திட்ட பெருமைக்கு உரியவர் அப்படின்னு சொல்லி நம்ம இலக்கிய உலகில் அடையாளம் காண்றாங்க. அதே போல இவர் மிகப்பெரிய ஒரு லட்சிய கவிஞர். லட்சிய கவிஞர் அப்படின்னா கவிதை எழுதுவதையே குறிக்கோளாக கொண்டவர். அதாவது எமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்போதும் சோராது இருத்தல் என்ற அந்த கொள்கையோடு ஏராளமான கவிதைகளை எழுதக்கூடிய ஒரு இலக்கிய பற்றாளர் நம்முடைய முண்டாசு கவிஞர் பாரதியார் என்பவர். சரிங்களா? குறிக்கோள் கொண்டு கவிதை எழுதியவர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்படி எழுதக்கூடிய கவிதைகள் கூட என்னென்ன மாதிரியான கவிதைகள், என்ன அடிப்படையிலான கவிதைகள், பொருளாதார அடிப்படையிலான கவிதைகளை எழுதினாரு அப்படின்னு பார்த்தா நாட்டுப்பற்று, மொழிப்பற்று, விடுதலை, பெண் விடுதலை, கல்வி, பெண் கல்வி முதலிய பொருண்மையிலான கவிதைகளை வந்து எழுதியிருக்கிறாரு. அதனாலதான் அவர் குறிக்கோளோடு எழுதிய கவிஞர், லட்சிய கவிஞர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதே போல இந்த கவிதைகள் உள்ளடக்கம், எடுத்துரைப்பியல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை ஒண்ணு மொழிப்பற்று சார்ந்ததாக இருக்கும், அல்லது நாட்டுப்பற்று சார்ந்ததாக இருக்கும், அல்லது பெண்ணிற்கு ஏதேனும் புரட்சி செய்யக்கூடிய கருத்துக்கள் அடங்கிய உள்ளடக்கங்கள் அடங்கிய இப்படியான கவிதைகளைத்தான் நம்மளுடைய முண்டாசு கவிஞர் பாரதி அவர்கள் பெரும்பான்மையாக எழுதியிருக்கிறாரு. எனவே 20ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தினுடைய இறுதி பகுதியில கவிதைக்குள்ள பெருமளவில் மாற்றம் கொண்டு வந்து புகுத்தியவர் பாரதியார். அதனாலதான் அவர் வந்து மறுமலர்ச்சி கவிதைக்கு வித்திட்ட முன்னோடிகளில் முதன்மையாக கருதப்படுவதாக நாம் அடையாளம் காண முடிகிறது. சரி, இது வந்து பாரதியாருக்கான ஒரு கருத்துக்கள். அடுத்து பாரதிதாசன் என்ன கவிதைக்குள்ள கொண்டு வந்தார் அப்படின்னு பார்த்தா, நமக்கு ஏற்கனவே தெரியும் பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்குமான உறவு நட்பு எத்தகையது. அதாவது பாரதியார் ஒரு முறை புதுவைக்கு தன்னுடைய குடும்ப உறவுக்காரங்களுடைய திருமணத்திற்காக சென்றிருக்கும் போதுதான் பாரதிதாசன் வந்து பாரதியார் அந்த திருமணத்தில் இருப்பதை, வேலு நாச்சியார் என்ற அவர்களுடைய திருமண குடும்ப விழாவிற்கு சென்றிருக்கும் போதுதான் பாரதியார் அங்கு அமர்ந்திருப்பார் அந்த திருமண இடத்துல. ஆனா பாரதிதாசனுக்கு அது தெரியாமலேயே பாரதியாரினுடைய ஒரு பாடலை பாடுவார். அப்படி பாடும்போது பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் இடையே ஒரு நட்பு மலர்வதாக நம்ம குறிப்புகள்ல படிச்சிருக்கிறோம். அப்பதான் உடனே பாரதியார் கூப்பிட்டு இன்னும் ஒரு பாடல் பாடுவதை சொல்லும் போதுதான் எங்கெங்கும் காணினும் சக்தியடா அவள் ஏழு கடலின் வண்ணமடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை பாடுவாரு. ஸோ அதன் பிறகுதான் தங்களுடைய பெயர்களை எல்லாம் மாற்றம் செய்து கொண்டார்ன்றதெல்லாம் நம்ம பள்ளி பருவங்கள்ல படிச்சிருக்கோம். ஸோ அப்படியான பாரதியாரினுடைய எளிய பாடல்களாலும் கருத்துக்களாலும் கவிதைகளாலும் கவரப்பட்ட ஒருவர் தான் பாரதிதாசன். எப்படி பாரதியார் வந்து அமெரிக்க கவிஞரால ஈர்க்கப்பட்டாரோ அதே போல பாரதிதாசனும் வந்து பாரதியாரினுடைய கவிதைகளால் ஈர்க்கப்பட்டிருக்கிறார் என்பது இங்க குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இவர் வந்து பாத்தீங்கன்னா புதுவையில 1891ஆம் ஆண்டு பிறந்தார் என்பதை ஏற்கனவே பார்த்தோம். ஏறக்குறைய 14 வயதிலேயே இவர் கவி பாடக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவராக கருதப்படுகிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் பாருங்க, பாரதியாரினுடைய எளிய பாடல்களால், அவருடைய சந்த விருத்தங்களால், அவருடைய கருத்துக்களால் கவரப்பட்டு கட்டுரை, கதை, மடல் என பல்வேறு வகையிலான படைப்பிலக்கியங்களை வந்து நம்மளுடைய பாரதிதாசன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இவருடைய எளிய அந்த புதுக்கவிதை மரபை பின்பற்றி தான், எளிமையான சொற்களையும் எளிமையான உவமைகளையும் கொண்டுதான் பாரதியாரினுடைய சாயலை பின்பற்றி பாரதிதாசனும் கதைகளையும் கட்டுரைகளையும் மடல்களையும் எழுதி வெளியிட்டிருக்கிறாரு ஆரம்ப காலத்துல. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 1926ஆம் ஆண்டு முதன் முதலில் சுப்பிரமணிய துதி அமுது என்கிற ஒரு நூலை வந்து வெளியிடுறாரு. எப்போ? 1926ல. அதுக்கு முன்னாடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா கதை, கட்டுரை, மடல் இது போன்ற படைப்புகளை தான் எழுதி வெளியிட்டிருக்கிறாரு. இது ஒரு விஷயம். அப்ப நூல் என்ற அடிப்படையில 1926ல தான் சுப்பிரமணிய துதி அமுது என்கிற நூலை எழுதியிருக்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஏராளமான நூல்கள், அதாவது பாடல் நூல்கள், கதைகள், அதே போல நாடகங்கள், கட்டுரைகள், இதழ்கள் என்று பல படைப்புகளை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார் நம்ம பாரதிதாசன் அவர்கள்.
என்ன முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா, சிறுவர் தேசிய கீதம், சிறுமியர் தேசிய கீதம், தொண்டர் வழி நடைப்பாட்டு, கதர் ராட்டின பாட்டு, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், புரட்சி கவி, புரட்சி காப்பியம், பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, மணிமேகலை வெண்பா, புதிய ஆத்திச்சூடி, அதே போல வள்ளுவர், திருவள்ளுவர் எழுதின திருக்குறளுக்கு வள்ளுவர் உள்ளம் என்கிற ஒரு விளக்க உரை, இது போன்ற ஏராளமான பாடநூல்களையும் கவிதைகளையும் கட்டுரைகளையும், ரணியன் அல்லது இணையற்ற வீரன், சேர தாண்டவம் போன்ற நாடக நூல்களை, பிசிராந்தையார் போன்ற நாடக நூல்களை எல்லாம் ஏராளமான நூல்களை எழுதியிருக்கிறார். இந்த நூல்களை எல்லாம் நம்மளுடைய மேனாட்டு அறிஞர் கமல் ஸ்வலபல் என்கிறவர் செக் மொழியில வந்து மொழிபெயர்க்க முயற்சி செய்திருக்கிறாரு அப்படிங்கிறதும் ஒரு சிறப்பிற்கு உரியது. அடுத்ததா பாத்தீங்கன்னா, இது எல்லாவற்றுக்கும் மேல புதுவை முரசு அப்படிங்கிற ஒரு இதழில் வந்து இதழாசிரியரா பணிபுரிந்திருக்காரு நம்ம பாரதிதாசன். அதே போல முல்லை என்கிற இதழினுடைய ஆசிரியராகவும் குயில் என்ற இதழினுடைய ஆசிரியராகவும் பணியாற்றி இருக்கிறார் நம்மளுடைய பாரதிதாசன் அவர்கள். இப்படியாக மேனாட்டவர்களினுடைய வழித்தோன்றல் வழியாக வந்த பாரதியார் மரபு கவிதையை உடைத்தெறிந்து புது கவிதைக்கு ஏராளமான ஒரு மாற்றங்களை புகுத்தி புது கவிதை எழுதியிருக்கிறாரு. சொல் புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சோதி மிக்க நவகவிதை, எந்நாளும் அழியாத மாக்கவிதை என்று அந்த ஆழத்திலே அந்த அடிப்படையிலே கவிதைகளை எல்லாம் எழுதி நாட்டுப்பற்றையும் மொழி பற்றையும் விடுதலை உணர்வையும் மக்களிடையே ஊட்டி, பிறகு அவருடைய வழித்தோன்றலாக வரக்கூடிய பாரதிதாசனும் அதே வழிகளை பின்பற்றி அவரும் அதே புரட்சிகரமான கருத்துக்கள் அடங்கிய கவிதைகளையும் கட்டுரைகளையும் நாடகங்களையும் எழுதியிருக்கிறார். அதே போல விடுதலை உணர்வு ஊட்டக்கூடிய ஏராளமான பாடல்களை எல்லாம், அதாவது இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம் நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ என்று தன்னுடைய அந்த விடுதலை உணர்வு ஊட்டக்கூடிய பாடலை எல்லாம் மக்கள் படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்று ஏராளமான பேர் அனைவரும் ஒரு கொந்தளிப்போடு வந்து போராட்ட களத்திலே ஈடுபடக்கூடிய வகையில தங்களுடைய வார்த்தைகளால் தங்களுடைய சொல்லாட்சிகளால் இந்த பாரதியார் பாரதிதாசன் என்ற இருவருமே கவிதைக்குள்ள ஒரு மறுமலர்ச்சியின் மாற்றத்தை புகுத்தி புது கவிதைகளை கொண்டு வந்த ஒரு பெருமைக்கு உரியவர்கள். இவர்களுடைய படைப்புகளும் பங்களிப்புகளும் நம்மளுடைய இலக்கிய உலகில் அளப்பரியது என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு ஏராளமான படைப்புகளை தந்தவர்கள் தான் இந்த இருவரும். எனவே தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்களும் சரி, தமிழ் ஆர்வலர்களும் சரி, மொழி பற்றாளர்களும் சரி, இந்த இருவரை குறித்த இலக்கியங்களை நாம் படித்து வைக்கவில்லை என்றால் நாம் தமிழன் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமையே கிடையாது. எனவே இவர்கள் எழுதியிருக்கக்கூடிய நூல்களை எல்லாம் நாம் வாசித்தாக வேண்டும். ஏனென்றால் மரபை உடைத்து புதுமையான மறுமலர்ச்சியை செய்திருக்கிறார்கள் என்றால் அது மக்களுக்கும் மாணவர்களுக்கும் பயன்பட வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான். எனவே நாமும் அதை பயன்படுத்துவோம் என்று சொல்லி இந்த காணொளியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொளியோடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜே ஜெயசித்ரா. நன்றி, வணக்கம்.